பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 12, இறைவார்த்தை 4. உடலை கொல்வதையன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து வல்லமையோடு எங்களை தேடி வந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் இதயத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானுடைய துணை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் வல்லமைமிக்க தெய்வமும் இரக்கத்தின் ஆண்டவருமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் மேன்மையான வழியில் வழிநடக்க செய்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். தூய உள்ளத்தோடு வாழக்கூடிய பிள்ளைகள் அனைவரையும் தேடி வந்து ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக வெற்றி பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் உமது வழியில் எங்களால் நடக்க முடிந்தது. அதே போல் ஆண்டவரே, சில நேரங்களில் உம்மை விட்டு வழி விலகி சென்று உமக்கு சித்தமில்லாத செயல்களை செய்து பாவத்திற்கு அடிமையாய் இருந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரே உமது திட்டத்தை நிறைவேற்ற நீர் எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, நீரே எங்களுக்கு எல்லாம் வல்லவருமாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு எந்த ஒரு தெய்வமும் இல்லை தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே, நேற்று இரவு பொழுதிலே உமக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம். உமக்கு கீழ்ப்படியாதபடி கெட்ட செயல்களுக்கு அடிமையாகி குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி நீர் கொடுத்த அழகை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பரிசுத்தத்தை இழந்து போய் தவிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்ததை நாங்கள் உணராதபடி பரிசுத்த ஆவியுடைய வல்லமையை பாவத்தின் நிமித்தமாய் இழந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணை மிகு தெய்வமே, ஒளியாய் இருக்கிறவரே, 10,000 மடங்கு சூரியனை விட ஒளிகள் படைத்த கண்களை உடையவரே, எங்களை மன்னியும் அப்பா, எங்களை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. துக்க நாட்கள் முடிந்து போகும்படியாக நீர் எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது அன்பு கரம் பாவிகளோடு கூட இருப்பதை உணர முடிகின்றது. பாவிகள் ஒவ்வொருவரும் மன்னிப்பு அடையும்படியாக இந்த நேரத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. 1 பேதுரு 4:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இறைவனிடம் வேண்டுதல் செய்யுமாறு கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் கட்டுப்பாடோடும் அறிவு தெளிவோடும் இருந்து இந்த நேரத்திலே உண்மையிலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. பிள்ளைகள் எல்லோருமே நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக, உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்வதற்காக, உடல் வலிமையை பெற்றுக் கொள்வதற்காக உபவாசம் இருந்து என் ஆண்டவருடைய அருளை நாடி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரே, உபவாச நாட்களிலே வரக்கூடிய தொந்தரவுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. உபவாச நாட்களிலே சாத்தான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கட்டி வைத்து விடுவான். சாத்தான் ஒவ்வொரு பிள்ளையும் வேதனை அடைய செய்வான். உபவாச நாட்களிலே சாத்தான் அநேகருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து அவர்களுடைய இதயத்தை கடினப்படுத்தி விடுவான். உம்மை நோக்கி இருக்காதபடி ஆண்டவரே அவனுடைய திட்டங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற கடந்து வரும் பொழுது ஆண்டவரே பிள்ளைகளுடைய சார்பாக நின்று நீர் செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பாவ மன்னிப்புக்காக ஜெபிக்கிறார்களோ, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் சுவாமி. இந்த நாளிலே அவர்கள் உமது தொடுதலை உணர்ந்து என் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நம்பிக்கை இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விசுவாசம் அற்று போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உள்ளம் குன்றி போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்கள் மீது மனம் இறங்கி இவர்களை ஏற்றுக்கொண்டு உமது பெயர் விளங்கும்படியாக நீர் அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து நம்பிக்கையோடு என் ஆண்டவர் என்னோடு கூட கடந்து வருவார், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மாறும், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் மாறும், என்னுடைய பண பிரச்சனை மாறும், குடும்ப சூழ்நிலையிலே மாற்றம் வரும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும், இழந்து போன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வேன், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் மாறும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருடைய குடும்பத்திற்குள்ளும் வாழ்க்கைக்குள்ளும் நீர் கடந்து செல்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் அச்சத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. பயத்தின் ஆவியினால் அக்களிக்கப்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏசாயா 41வது அதிகாரம் 14வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். ஆம் தகப்பனே, அச்சத்தின் ஆவியில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுக்கு துணையாக கடந்து வருவீராக. நீர் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வரும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் என் ஆண்டவருடைய மகிமையை காண முடியும் சுவாமி. ஆண்டவரே, சிறு வயது முதலே பயத்தினால் அக்களிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானால் பிடிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற பரிசுத்த ரத்தம் சாத்தானுடைய பிடியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக. பில்லி சூனியங்கள் மாறுவனவாக, சாத்தானுடைய கட்டுகள் உடைக்கப்படுவதாக, சாத்தானுடைய தொந்தரவுகள் அப்புறப்படுத்தப்படும்படியாக இயேசு கிறிஸ்துவின் பெயரினால் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஏசாயா 51:7 சொல்லப்பட்டு இருக்கின்றது, மானிடரின் நிந்தைக்கும் அஞ்சாதீர்கள், அவர் தம் இழிச்சொல் கேட்டு கலங்காதீர்கள் என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்கு எதிராக யார் யாரெல்லாம் இழி சொற்களை உதிர்க்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை வேதனைப்படுத்துகிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் ஆசீர்வதியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் எப்படி வீட்டிற்கு திரும்புவேன்? இந்த நாளிலும் கூட என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், பக்க துணையாய் இருப்பார், நோயிலிருந்து விடுதலை கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடும் குணமாக்குவீராக. உமது குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. ஐசியூவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். டிபி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் அனைவரும் உமது தொடுதலை உணர்ந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யாதும் அறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என்னுடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய தொடுதலையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனி ஆகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.